இல்லீகல் அஃபேர் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை வந்து கீப் ஆன் அவங்க ஹஸ்பண்ட் கொஸ்டின் பண்ணிட்டு இருந்திருக்காரு. டெய்லி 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 ஏதாவது டார்ச்சர்ஸ் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. ஓகே, இவர் போய் வெளியே சொல்லியிருக்காரு, என்ன இந்த மாதிரி என் ஒய்ஃப் டார்ச்சர் பண்றான்னு. எல்லாரும் சிரிச்சிருக்காங்க அங்கேயுமே. ட்ரக் அந்த மில்க், ஓகே, அதில் ட்ரக் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவரை வந்துட்டு ரெண்டு கையுமே கட்டி போட்டுட்டு, ஓகே, ஷார்ப் நைஃபை கையில் வச்சிருக்காங்க. வச்சுட்டு she was continuously smoking. First வந்து ஹேண்ட்ஸ் எடுத்துட்டு கண்டினியூஸாக ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கும் போது அவர் என்ன நடக்குதுன்னே தெரியல. He was literally லாஃபிங். காலில் பேசுறாங்க, அதெல்லாம் முடியாது, வைக்க முடியாது, நீ கல்யாணம் பண்ணாலும் உங்களை எப்படி பிரிச்சு விடணும்னு எனக்கு தெரியும், அப்படி இப்படின்னு பேசினவங்க ஹார்ட்லி 12 hours. Okay, எப்படி அவங்க மாறி இருக்க முடியும்? சரி, ஒரு வழியா ஓகே ஆகுது. சரி, கல்யாணம் தானே, ஓகே ஆகுது, எல்லாமே போயிட்டு இருக்கு. வேற யாருமே கிடையாது, பொண்ணோட அப்பா அம்மா, பையனோட அப்பா அம்மா. கோவிலுக்கு போறாங்க, காலைல கல்யாணம் பண்றாங்க. இங்கதான் வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஹியூமன் ஆக்ட்னு கூட சொல்லலாம். ஒரு பெரிய ஷாக் அந்த பொண்ணுக்கு. வந்து என்ன சொல்றது, நான் சந்தோஷமா லைஃப் ஆரம்பிக்க போறோன்ற ஒரு பொண்ணுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இவங்க போறாங்க. போனா மொதல் விஷயம் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல் என்ட்ரி ஆகும்போது she got literally shocked. எதுக்கு நம்மள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வராங்க? கூட்டிட்டு போய் உள்ள போனோடனே அப்படியே டோட்டலா ஒரு நல்ல விஷயம் தான், ஒரு வில்லி கேரக்டர் அவங்க மாமியார் மாறியாச்சு, பையனோட அம்மா. கல்யாணம்ன்ற ஒரு பேர்ல தான் உன்னை எங்க வழிக்கு நாங்க கொண்டு வர முடியும். That is a reason இந்த கல்யாணமே ஒரு டிராமா. அந்த பொண்ணு மினிமம் 1 வீக்காவது பெட் ரெஸ்ட்ல இருக்கணும். இல்லைன்னா அந்த பொண்ணோட உயிருக்கே கூட ஆபத்தாகலாம். Because blood கம்மியா இருக்கு, எல்லாமே கம்மியா இருக்கு. இன்னைக்கு முடியுது, ஈவினிங் முடியுது, டிஎன்சி முடிச்சுட்டு பெங்களூர்ல மறுநாள் காலையில துபாய்க்கு ஃபிளைட். இவங்களா மனுஷங்களா மிருகங்களா எதுல டிஃபைன் பண்ண முடியும் இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாருமே? ரீயூனியன் போட்டோம், பையனை திரும்ப வந்து வாழ சொல்லுங்க அப்படின்னும் போது அகெயின் ஒரு ஷாக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பையன் எடுத்துட்டு வந்த விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப கரெக்டு, இவ வந்துட்டு she had an illegal affair with other person. பசங்க கையில எடுக்கிற ட்ரம்ப் கார்டு அதானே ஈஸியா. ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சோம் அப்படின்னா உடனே அந்த பொண்ணோட கேரக்டர் அசிங்கமா பேசுறது.
வணக்கம்.
வணக்கம்.
லாஸ்ட் டைம் வந்தீங்க, ஒரு கேஸ் பத்தி நம்ம டீட்டெயில்டா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ், நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கேஸ் பத்தி நல்லா டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு என்ன கேஸ் வச்சிருக்கீங்க எங்களுக்காக?
யா ஷூர். அதான் இப்போ நம்ம எப்படி சொல்றது, டிவோர்ஸ் கேஸ் அப்படின்னும் போது மூவியை மிஞ்சுற அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னு. இப்போ மூவிலேயே, ஆமா மூவிலையாவது வந்துட்டு, ஆமா மூவிலையாவது வந்துட்டு ஸ்கிரிப்டட் லைக் கொஞ்சம் பார்த்து பார்த்து ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க.
ட்ரூ. லாஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
ஓ, நம்ம ஒரு பப்ளிக் ஒரு ரெஸ்பான்சிபிளா பண்றோம், ஓகே இந்த அளவுக்கு பண்ணணும், இந்த அளவுக்கு பண்ணணும். பட் ரியல் லைஃப் அவேரா இருப்பாங்க.
கொஞ்சம் அவேரா இருப்பாங்க.
ஓகே இது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, which means at least they'll have that ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்கும் அங்க. பட் ஆனா நீங்க இந்த கேசஸ்ன்னு போயிட்டீங்க அப்படின்னா இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டா டே பிஃபோர் நார்த் இந்தியால எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, லைக் இந்த இன்சிடென்ட் ஓகேங்களா. போகும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு லைக் மென் அண்ட் விமன், அவங்களுக்கு இது கிடையாது, குழந்தைங்க கிடையாது. ஓகே, நல்லா மேரேஜ் லைஃப் போயிட்டு இருந்தது. பட் இன் பிட்வீன் என்ன ஆச்சுன்னு தெரியல, பொண்ணு she had a illegal affair with someone. Okay, வைரல் ஆச்சு அந்த வீடியோ தான்.
இந்த வீடியோ ஒண்ணு வைரல் ஆகிட்டு இருந்தது.
இல்லீகல் அஃபேர் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை வந்து கீப் ஆன் அவங்க ஹஸ்பண்ட் கொஸ்டின் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கொஸ்டின் பண்ணிட்டே இருந்திருக்கும் போது அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா வந்துட்டு, என்ன கொஸ்டின் பண்ணிட்டே இருக்கான், எப்படியாவது இவனை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு டெய்லி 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 ஏதாவது டார்ச்சர்ஸ் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. ஓகே, இவர் போய் வெளியே சொல்லியிருக்காரு, என்ன இந்த மாதிரி என் ஒய்ஃப் டார்ச்சர் பண்றான்னு. எல்லாரும் சிரிச்சிருக்காங்க. அங்கேயுமே என்ன சிரிச்சிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு, பையன் சும்மா சொல்லாத, எந்த பொண்ணு உனக்கு டார்ச்சர் கொடுக்க போறா, பையன் நீ தானே டார்ச்சர் கொடுப்பாங்க, பசங்க தானே அப்படிங்கிற மாதிரி. Literally he did a smart work there. என்னன்னா ரூம்ல ஹிடன் கேமரா, சிரிச்சிருக்காங்க எல்லாருமே.
ஓ, அந்த ஹஸ்பண்ட் சொல்லும்போது சிரிச்சிருக்காங்க எல்லாரும்.
எப்படி ஒய்ஃப் பண்ணுவா, எல்லா இடத்துலயும் பசங்க தானே பண்றாங்க, நீ சும்மா சொல்ற, you are doing such comedy things அப்படிங்கிற மாதிரி ஜோக்குன்ற மாதிரி விட்டுட்டாங்க. But he did a very smart thing. அந்த ஹிடன் கேமரா ரூம்ல பிளேஸ் பண்ணது. நம்ம அந்த வீடியோஸ் எல்லாமே வைரலா இருக்கு. ஈவன் நியூஸ்ல வித்தவுட் பிளர் வீடியோஸ் நமக்கு வந்துச்சு ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ வரும்போது வீடியோஸை வந்து அந்த இதை வந்து கேமரா வந்து ஹிடனாக பண்ணும்போது அந்த பொண்ணு வந்துட்டு லைக் ட்ரக் அந்த மில்க், ஓகே, அதில் ட்ரக் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவரை வந்துட்டு ரெண்டு கையுமே கட்டி போட்டுட்டு, ஓகே, ஷார்ப் நைஃபை கையில் வச்சிருக்காங்க. வச்சுட்டு she was continuously smoking. First வந்து ஹேண்ட்ஸ் எடுத்துட்டு கண்டினியூஸாக ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கும் போது அவர் என்ன நடக்குதுன்னே தெரியல. He was literally லாஃபிங் அந்த வீடியோவில். Because அந்த போதையில் இருக்கும் போது என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே அவருக்கு தெரியவே இல்லை அந்த இடத்துல. ஓகேங்களா? அவங்க ஸ்மோக் பண்ணிட்டு அவரோட ப்ரைவேட் ஆர்கன்ஸ் ஃபுல்லாக சூடு வச்சிருக்காங்க. சூடு வச்சுட்டு கத்தியால குத்துற மாதிரி குத்திருவேன் குத்திருவேன் மிரட்டிட்டே வந்து நீ என்ன எதுவும் கேட்கக்கூடாது ரிலேட்டட் டு that அந்த மாதிரி கீப் ஆன் அவங்க பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி வீடியோஸ் அதெல்லாம் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்திருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு she left the place actually. போகும்போது இவருக்கு மறுநாள் எழுந்திரிச்சு, மறுநாள் தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் ஒரு விஷயத்துல சந்தோஷப்பட்டிருக்காரு, அப்பாடா நான் உயிரோட தான் இருக்கேன். லிட்டரலி ஒரு நாள் ஃபுல்லாக என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரியாது இல்ல. அப்புறம் இந்த வீடியோ வந்து அந்த இடத்துல எவிடன்ஸாக சப்மிட் பண்ணி police they arrested the girl, wife arrest பண்ணிட்டாங்க இந்த இடத்துல. ஸோ நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஸ்டார்டிங்ல நம்ம பேசின விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லும் போது எதை பண்ணாலும் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நான் சொல்ற மாதிரி தான், ஏதாவது ஒரு பையன் ஃபர்ஸ்ட் பசங்க வெளியே வரவே மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பேச போற விஷயத்துலயும் வந்துட்டு பேச போற விஷயத்துல பொண்ணு லிட்டரலி எஃபெக்டட். பசங்க சைடு நடக்கும் போது அப்படின்னு பார்க்கணும்னா பசங்க லிட்டரலி ஃபர்ஸ்ட் வெளியே வர மாட்டாங்க. வெளியே வந்தாலும் they should have some evidence to prove. ஆமா, என் ஒய்ஃப் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டான், என் பொண்ணு என்ன அந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கும். ஏன்னா இங்க எவிடன்ஸ் இருந்ததுனால தானே அவரை நம்பினாங்க. எவிடன்ஸ் எல்லாம் யாருமே நம்பியிருக்க, வெறும் சும்மா போய் போலீஸ்ல நின்னா யாராவது நம்பியிருப்பாங்களா? நம்பியிருக்க மாட்டாங்க. எவிடன்ஸ் தான் இந்த இடத்துலயும் ப்ளே பண்ணியிருக்கு. அதே மாதிரி நம்ம பார்க்க போற கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, again between country to country மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். இது என்னன்னா ஃப்ரம் இது துபாய் பேஸ்ட். ஓகேங்களா? போகும்போது பொண்ணு வந்துட்டு இங்கேருந்து வேலைக்காக போகிறாங்க. She is basically from Kerala. ஓகேங்களா? ஒரு ஐடி முடிச்சுட்டு ஒரு ஃப்ரெஷர், 21 ஆஃப் ஏஜ். அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க. துபாய்க்கு வேலைக்கு போகும்போது ஆஃபீஸில் அந்த பர்சன் வந்து ஆஃப் 27 இயர்ஸ், அந்த கை வந்து 27 இயர்ஸ். இவங்க ஃப்ரெஷர் ஆஃபீஸ்க்கு போகும்போது ஆஃபீஸில் அந்த கை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு ஆப்வியஸாக நம்ம ஒரு கண்ட்ரி ஒரு இடத்துக்கு புதுசாக போகும்போது என்ன பண்ணுவோம், எல்லாருமே பண்ணுற விஷயம் வீடு சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். வீடு சர்ச் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த பொண்ணு அவங்க சொல்லியிருக்காங்க, இங்கே என்ன ஒரு பாண்டிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரம் சேம் கண்ட்ரின்ற மாதிரி, பையன் பெங்களூர், பொண்ணு வந்து கேரளா. அந்த ஒரு நமக்கு எப்படி இருந்தாலும் பக்கத்து சைடு ஊர்க்கார பாசம் வந்துடும் இல்லையா நமக்கு. வரும்போது easily they got attached. Okay, அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இங்கே வந்து நான் வீடு பார்த்துட்டு இருக்கேன், நான் புதுசு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், வீடு பார்த்துட்டு இருக்கேன் போது நீங்க ஏன் தனியாக வீடு பார்க்கணும், நான் 2 BHK ஃப்ளாட்ஸில் இருக்கேன். லைக் காமனாக why can't you share a room? இது நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஈவன் சென்னையிலுமே கோ லிவிங் ஆப்ஷன்ஸ் இருக்கு, பெங்களூர்ல நம்ம கோ லிவிங் ஆப்ஷன்ஸ் இருக்கு. வேர் காமன் ஸ்பேஸ் வந்து ஹால் கிச்சனாக இருக்கும், ரூம்ஸ்ல வந்து பாய் அண்ட் கேர்ள் ஷேர் பண்ணியிருப்பாங்க. கோ லிவிங் கான்செப்ட்ஸ் இருக்கு நமக்கு. பிஜியை தாண்டி இப்போ கோ லிவிங் அப்கிரேட் ஆயிடுச்சு. ஸோ துபாய்னா யோசிச்சு பாருங்களேன், அதர் கண்ட்ரி, ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருமே ஃப்ரம் ஐடி, அவங்களோட எவ்வளோ எப்படி சொல்றது, ஒரு திங்கிங் எல்லாமே ரொம்ப ஃபார்வர்டாக இருக்கும் அவங்களோடது. She said okay okay, private room private room இருக்கு, காமன் ஹால் அண்ட் கிச்சனை நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, she said okay. இது எல்லாமே கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்குள்ள நடக்கிற விஷயங்கள், சரியா? ஓகேன்னு சொல்லியாச்சு. ரூம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே போகுது. ஒரு டைமுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு லிவின்ல இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா? அந்த லிவின் கூட எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, பையன் he gave so much of hope அந்த இடத்துல. என்ன அப்படின்னா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, okay, from basically from same place நம்ம, ஓகே, ஃப்ரம் இந்தியான்ற ஒரு விஷயம் இருக்குது, பிடிச்சிருக்கு நமக்கு அப்படின்னும் போது கீப் ஆன் அந்த பொண்ணை துரத்தி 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 ப்ரப்போஸ் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஓகே, பொண்ணோட விஷயம் அப்போ என்னவா இருந்தது அப்படின்னா, ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, ஓகே எல்லாமே போயிட்டு இருந்தது, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, லிவ் இன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொண்ணோட விஷயங்கள் என்னவா இருந்தது அப்படின்னா, okay I'm new to this culture, எனக்கு இந்த லிவ் இன் இது பிடிச்சிருக்கு, ஸோ பெட்டர் லவ் எல்லாம் வேண்டாம் நமக்குள்ள, லிவ் இன்லேயே நம்ம போகலாம், எவ்வளோ தூரம் போகுதோ லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இருக்கலான்றத பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அந்த இடத்துல. பையன் அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, துரத்தி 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 லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. பொண்ணு ஒத்துக்கல. She was very strong and live in. பொண்ணு வந்து எங்கள் side client, okay, very strong, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. பட் அவர் துரத்தி துரத்தி இது பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே, நீ இல்லைனா நான் சூசைட் பண்ணிப்பேன், எல்லாரும் கையில் எடுக்கிற ஒரு ஆயுதம் அதுதானே, நீ இல்லைனா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி even he made an attempt to தூக்க மாத்திரை சாப்பிட்டு he made an attempt. ஆப்வியஸாக என்ன ஆகும், எல்லாருக்குமே எமோஷ்னலி will get weak, சென்டிமெண்டலாக ஆகிடுவோம். ஆஹா, நமக்காக ஒரு பையன் இவ்வளோ விஷயம் பண்ணுறான்ல, ஸோ நம்ம ஏன் வந்துட்டு கல்யாணம் பண்ணக்கூடாது? ஓகே, because நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், எனக்கு வேண்டாம், எனக்கு லிவன் போதும்னு இருக்கேன். பையன் துரத்தி துரத்தி என்னை லவ் பண்ணிட்டு இருக்கான், எனக்கு இவ்வளோ ஹோப்ஸ் கொடுக்குறான், என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான். Because staying away from home எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ ஹோம் சிக் இருக்கும், எவ்வளோ கான்செப்ட், அதெல்லாமே நான் மறக்க வச்சு ஒரு பையனை நல்லா பார்த்துக்கிறான். ஒன்று அப்படி இருந்தும் நான் லிவன் தான் வேணும்னு இருந்தேன். ஓகே ஃபைன், பட் லவ் தான் வேணும்னு அந்த பையன் சொல்கிறான். துரத்தி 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 லவ் பண்ணி made and suicide attempt பண்ணியாச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும் ஒரு பையன்கிட்ட இருந்து? யார் இதுக்கு மேலே நமக்கு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி she said okay for marriage. Okay, but இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லிவன்ல இருக்கும் போதே she got conceived. Okay, இந்த இடத்துல கன்சீவ் ஆயாச்சு. லிவன்ல இருக்கும் போதே ஆயிடும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வீட்டில் போய் அப்ரோச் பண்ணுறாங்க. ஓகேவா, கன்சீவ் ஆக confirm like third month conceive ஆயிட்டாங்கன்னு தெரியுது. ஆயிட்டோன்னே இவங்க வீட்டில் போய் அப்ரோச் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பொண்ணு வந்து வீட்டில் ஓப்பன் அப் பண்ணியாச்சு, இந்த மாதிரி நான் விஷயங்கள் இந்த மாதிரி வந்தேன், நீங்கள் லிவன்ல இருக்கலன்னு வந்து then I got attracted to a person, என்னை ப்ரப்போஸ் பண்ணாங்க, நான் இல்லைனா செத்துருவேன்னு சொன்னாங்க. ஸோ நான் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, மேரேஜ் பண்ணிக்கலாம், பண்ணிக்க போறேன்னு. வீட்டில் பேரண்ட்ஸ் என்ன சொல்ல முடியும்? சும்மா போயிட்டு நம்ம லவ் பண்றேன் அப்படின்னா யாரா இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, I'm pregnant, வேற ஆப்ஷனே கிடையாது, சரி கல்யாணம் பண்ணிக்கோ, ஓகே அவ்வளோதான். பேரண்ட்ஸ் ஃப்ரம் கேரளா, அவங்க சொல்லி முடிச்சாச்சு. பையன் வீட்டில் போய் இங்கே பெரிய என்ன ஒரு யோசிக்க முடியாத விஷயம், ஃபுல் கிரிமினல்ஸ் வந்து பையன் வீடு தான் அந்த இடத்துல. பையன் வீட்டில் போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, பையன் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்ட்ரிக்ட்லி ஒரு பெரிய கலவரமே நடக்குது அங்கே. ஓகே, நாங்கள் உனக்கு வீட்டில் பணக்கார பொண்ணு, அவ்வளோ பணம் வச்சிருக்க பொண்ணு, துபாயில் ஒர்க் பண்ணுற, நியர்லி 2 lakhs earn பண்ணுற, உனக்கு எப்பேற்பட்ட பொண்ணு நாங்கள் பார்த்து வச்சிருக்கோம், எவ்வளோ 100 சவரன் வரதட்சணை கொடுக்குற பொண்ணெல்லாம் பார்த்து வைக்கலாம் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம், நீ எப்படி வந்துட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்படியே பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு, கீப் ஆன் போயிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணும் மீன்வேல் அந்த பையன் என்ன சொல்றான், நீ எங்கள் வீட்டில் பேச ஒரு வார்த்தை பேசினா புரிஞ்சுப்பாங்க எந்த அளவுக்கு நீ நல்ல பொண்ணு, ஈவன் நீயுமே பெருசாக ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி கிடையாது, but even to that she is also earning 1.5 plus, நீயும் நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற. ஈவன் இந்த பொண்ணு பேசுகிற பொண்ணு ரொம்ப அவங்க அம்மா எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அசிங்கமான வார்த்தைகள் யூஸ் பண்ணி இந்த இடத்துல என்ன ஆயிடுது, பையன் தான் தப்பு பண்றாரு, அந்த இடத்துல பொண்ணு திரும்ப நீ வந்து என் பையனை மயக்கிட்ட, நீ வந்து என் பையன் கூட இருந்துட்ட, இருந்து வந்துட்டு குழந்தைய நீ இது பண்ணிட்ட, நீ தான் தப்பு, ரொம்ப எவ்வளோ கேவலமான வார்த்தைகள் அந்த பொண்ணு பேச முடியுமோ அவ்வளோ கேவலமான வார்த்தைகளை அந்த பொண்ணு பேசியாச்சு. அந்த பொண்ணு அப்பயும் சொல்றாங்க, இதுக்கு தான் நான் வந்துட்டு லிவின்ல இருக்கலாம் போதும்னு சொன்னா, நீ தான் என்ன லவ்னு சொன்ன, இப்படியே கூட என்னை விட்டு நான் போய் என் குழந்தைய வளர்த்துக்கிறேன், இவ்வளோ உங்க வீட்டில் பேசுறாங்க, திரும்ப ஃபியூச்சர்ல உள்ள வந்தா என்னென்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, ஓகே எனக்கு லிவ்ன்ற ஒரு கல்ச்சர் பிடிச்சது நான் வந்தேன், ஓகே நீ லவ்ன்ற ஒரு விஷயத்துக்காக வந்த, ஓகே குழந்தை வந்துச்சு, ஓகே என்னை இதோட விட்டுடு, எனக்கு இப்போவே என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல ஃபியூச்சர்ல, இப்போவே எனக்கு உங்க வீட்டில் எவ்வளோ டார்ச்சரா இருக்கு, ஸோ பெட்டர் என்னை விட்டுட்டு குழந்தைய நான் போய் வளர்த்துக்கிறேன், என் குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னும் போது கிடையவே கிடையாது, நீ ஓகே சொல்ல இல்லை திரும்ப நான் சித்திரவா, பையனோட வேர்டிங். ஓகே இப்படியே போயிட்டு இருக்கு. உனக்கு யார் இருந்தா இல்லைனா என்ன, உனக்கு நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், it is between you and me, உன் வீட்டு ஆளுங்களும் என் வீட்டு ஆளுங்களும் இங்கே வந்து ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, it is between you and me, so better will get married அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. ஓகே இப்படியே போயிட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு, பையன் வந்துட்டு டிக்கெட் போட்டு பொண்ணு வந்து பெங்களூர் கூட்டிட்டு வர்றாரு. கல்யாணம் பண்ணிக்கலாம், பெங்களூர்ல ஒரு கோவில வச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், எங்க வீட்டில் வராங்களோ வரலையோ அது செகண்டரி அப்படிங்கிற மாதிரி. இவங்க வந்து நாளைக்கு மேரேஜ் அப்படின்னா இன்னைக்கு வராங்க, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் போல வந்து இறங்குறாங்க பெங்களூர்ல. வந்து இறங்கும் போது ஈவன் she got என்ன சொல்றது kind of so surprise and shock எல்லாமே இருந்தது. ஏர்போர்ட்ல பையனோட அம்மா வந்து நிற்கிறாங்க. அவ்வளோ பேச்சு பேசினவங்க, உன்னை நான் கொன்னுடுவேன் வச்சிருவேன், என் பையனுக்கு நீ கொஞ்சம் கூட சூட்டபிள் கிடையாது, நீ தான் தப்பு, நீ தான் அவனை மயக்கி குழந்தைய வந்துட்டு வயிற்றுல இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னவங்க வந்து நிற்கிறாங்க. லிட்ரலி என்ன பேச முடியும் அப்போ? ஒருத்தவங்க வேணான்னு முடிவு பண்ணியாச்சு, எல்லாமே பேசியாச்சு. அப்போ பாக்குறப்போ அந்த பொண்ணுக்கு அந்த இடத்துல அவ்வளோ சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் இருந்தது. ஷாக் மோர் ஓவர் என்ன நடக்குதுன்னும் போது வராங்கன்னு தெரியாது, பையனும் சொல்லலை.
தெரியாதானே வராங்கன்னு.
Literally even he was also லாஃபிங் அந்த இடத்துல.
என்ன அப்படின்னும் போது, இல்லை உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் சார், எங்கள் அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. Literally over night transformation. முந்தானத்து பேசுகிறாங்க, இன்னைக்கு வராங்கன்னா பிஃபோர் டே காலில் பேசுகிறாங்க, அதெல்லாம் முடியாது, வைக்க முடியாது, நீ கல்யாணம் பண்ணாலும் உங்களை எப்படி பிரிச்சு விடணும்னு எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பேசினவங்க 24 ஹவர்ஸ் கூட கிடையாது, ஹார்ட்லி 12 ஹவர்ஸ். ஓகே, எப்படி அவங்க மாறி இருக்க முடியும்? ஷாக்லேருந்து இன்னும் அந்த பொண்ணால் வெளியே வர முடியல. But at the other point she is having a happy moment. நாளைக்கு நம்ம கல்யாணம். ஓகே சரி, ஒரு வழியாக ஓகே ஆகுது. சரி கல்யாணம் தானே ஓகே ஆகுது, எல்லாமே போயிட்டுருக்கு. வேற யாருமே கிடையாது, பொண்ணோட அப்பா அம்மா, பையனோட அப்பா அம்மா, இவ்வளோதான். 4 பேர் ப்ளஸ் 2 பேர் 6 பேர் கோவிலுக்கு போகிறாங்க, காலைல கல்யாணம் பண்ணுறாங்க. இங்கே தான் வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஹியூமன் ஆக்ட்னு கூட சொல்லலாம். ஒரு பெரிய ஷாக் அந்த பொண்ணுக்கு. வந்து என்ன சொல்றது, நான் சந்தோஷமா லைஃப் ஆரம்பிக்க போறோன்ற ஒரு பொண்ணுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மேரேஜ் ஆகுது, நாளைக்கு ஐ மீன் டே ஆஃப் நாளைக்கு அப்படின்னும் போது அந்த பொண்ணை மார்னிங் மொதல் விஷயம் அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க ஃபார் அபார்ஷன். மொதல் விஷயம் அந்த பொண்ணை காலையில் கூட்டிகிட்டு போகிறாங்க அபார்ஷனுக்கு. அந்த பொண்ணு எங்கே கூட்டிகிட்டு போகிறேன், ஏன் கூட்டிகிட்டு போகிறேன்லாம் சொல்லவே இல்லை. கல்யாணம் மறுநாள் தானே, அவ்வளோ அன்னைக்கு டே ஃபுல்லாக அப்பா மாமியார் நல்லா மாறிட்டாங்க, நமக்கு ஒரு கிஃப்டட் ஃபேமிலி கிடச்சிருச்சு அப்படின்னு அந்த பொண்ணு அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கும் போது கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு ஈவினிங் அப்பா அம்மா கிளம்பி போயாச்சு, பொண்ணோட அப்பா அம்மா கிளம்பி போயாச்சு. ஓகே, உன் லைஃப் நீ இது. Because literally எந்த அப்பா அம்மாவுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆனால் யாருக்கு தான் பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காது. ஓகே ஓகே, யாருக்குமே. ஏன்னா அவங்க பொண்ணோட லைஃப்பை பற்றி நிறைய விஷயங்கள் வச்சிருக்கலாம். அவங்களுக்கு தேவை நீ ஆசைப்பட்ட ஓகே உன்னோட லைஃப் உன்னோட இதுக்காக ஒரு கல்யாணத்தை நாங்கள் முடிச்சுட்டு உன் லைஃப்பை நீ பார்த்துக்கோமா அப்படின்னு ஈவினிங் கிளம்பி அவங்க கேரளா போயாச்சு திரும்ப. ஓகேவா, பொண்ணு இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. மறுநாள் காலைல அவங்க மாமியார் வந்துட்டு வாமா வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க பையனோட அம்மா. சரி ஓகே, எதுவுமே கேட்கல, இவங்க தான் இவ்வளோ நம்மள நல்லா கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இவங்க போறாங்க. போனால் மொதல் விஷயம் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல் என்ட்ரி ஆகும்போது she got literally shocked. எதுக்கு நம்மள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வராங்க? கூட்டிகிட்டு போய் உள்ளே போனோடனே அப்படியே டோட்டலாக ஒரு நல்ல விஷயம் தான், ஒரு வில்லி கேரக்டர் அவங்க மாமியார் மாறியாச்சு பையனோட அம்மா. போயிட்டு டோட்டலாக இப்போ நான் சொல்கிறத எனக்கு கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற. ஏன் நான் கேட்கணும், எது கேட்கணும், உனக்கு என் பையன் கூட வாழணுமா வேணாமா? ஆமாம் வாழணும் தானே நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது நான் சொல்கிறத கேட்கணும், இல்லை அப்படின்னா இப்போவே உன்னை ரோட்டில் துரத்தி விட்டுருவேன் அப்படின்னும் போது மேரேஜ் அன்னைக்கு நடக்குது, மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணல, இன்னைக்கு நடக்குது அப்படின்னும் போது immediate on the next day it is happening, எல்லாமே நடக்குது.
மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சானா?
ஓகேவா, போயிட்டு இருக்கும் போது மேரேஜ் ஓகே, இப்போ registration is a secondary process. Okay, marriage போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்துட்டு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா சடனாக இப்படி இருந்தாங்க, இவ்வளோ வெள்ளத்தனமாக பேசுகிறாங்களே, என்ன ஏதுன்னு புரியல அப்படின்னும் போது சரி நான் எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அபார்ஷன் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னும் போது 3.5+ months literally ஆயிடுச்சு. கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அபார்ஷனா, எதுக்கு அபார்ஷன், ஏன் அபார்ஷன் அப்படின்னும் போது நாங்கள் இந்த கல்யாணத்தை நாங்கள் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணதே இந்த அபார்ஷனுக்காக தான். ஓகே, பையனும் சேர்த்து.
பையனும் சேர்த்து.
ஓகே, இதுதான் விஷயம். உன்னை அப்படியே நீ போன்னு விட்டுட்டா இந்த குழந்தைய வச்சு நீ ஃபியூச்சரில் ப்ராப்ளம் பண்ணுவ. ஸோ லிட்ரலி நாங்கள் ஒரு பிளான் பண்ணி இவ வந்து ஈஸியாக அபார்ஷன் சொன்னால் ஒத்துக்க மாட்டா, ஏன்னா முன்னாடி நீ சொன்னியாமே என் பையன் என் குழந்தைய பையனோ பொண்ணோ என் குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன்னு நீ சொன்னியாமே, கல்யாணன்ற ஒரு பேர்ல தான் உன்னை எங்க வழிக்கு நாங்கள் கொண்டு வர முடியும். That is a reason இந்த கல்யாணமே ஒரு ட்ராமா அப்படிங்கிறது அவங்களோட ஹஸ்பண்ட், ஸோ கால்ட் ஹஸ்பண்டோட வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வருது, மாமியார் வாயிலிருந்து வருது இந்த விஷயங்கள். அந்த பொண்ணு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அந்த இடத்துல?
லிட்ரலி அந்த இடத்துல ஒரே அழுது, லிட்ரலி she fainted அந்த இடத்துல. அப்புறம் தண்ணிலாம் தெளிச்சு எழுப்பி விட்டு அப்புறம் போனால் அவங்க அப்பயும் மிரட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க லிட்ரலி கதறாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், என்னை விட்டுடுங்க, குழந்தைய போய் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் பையனை எதுக்கும் நான் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் வந்து இண்டிபெண்டன்ட் பர்சனு, நான் வந்து ஏர்ன் பண்ணுறேன், குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே சொல்லும் போது, உனக்கு என் பையன் கூட வாழணுமா வேணாமா, இப்போ நீ வெளியே போனா அப்படின்னா உன்னை அசிங்கமாக பேசும் சொசைட்டி, நீ ஒரு குழந்தைய வச்சுட்டு எப்படி வந்து நீ நடத்துவ? இப்போ இந்த இடத்துல என்ன ஒரு பெரிய ட்விஸ்ட்னா, இது ஒரு மேல் டு ஃபீமேல் நடக்கல பாருங்க, மேலும் இதுல இருக்காரு, பட் மேஜர் ரோல் கூட யார் சேர்ந்து இது எல்லாமே பிளான் பண்ணா? ஒரு ஃபீமேல். ஸோ நம்ம சொல்லுவோம், ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தான் தெரியும் அப்படியெல்லாம் நம்ம டைலாக்ஸ் எல்லாம் பேசுவோம் இல்லையா? பட் இந்த இடத்துல யார் பண்றா பாருங்க. அதான் நம்ம டொமஸ்டிக் வயலன்ஸ் திரும்ப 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 பேசும்போது மாமியார் also is playing a vital role உள்ள.
இல்ல, நம்ம இப்படி கூட சொல்லலாம், ஒரு பொண்ணுக்கு எதிரி பொண்ணு தான்ட்டு.
பொண்ணு தான். அதை நான் லிட்டரலி இப்போ அதுதான் சொன்னேன். See, ஒரு ஹாஸ்டல் எல்லாம் இது நடக்கும். ஒரு பையனும் பையனும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா அடுத்த அந்த நிமிஷம் வா மச்சான் போ மச்சான் மாமான்னு பேசிட்டு போயிடுவாங்க. பட் பொண்ணு இதெல்லாம் மனசுல வச்சுட்டு ஆப்வியஸா the girl will take a revenge on that. கரெக்டா? இங்கேயுமே அதே தான் நடந்திருக்கு. மாமியார் அம்மாவா இருந்து பாத்துக்க வேண்டியவங்க இல்லையா? ஓகே, இந்த பொண்ணு அம்மாவா பார்க்க வேண்டியவங்க. ஓகே, அவங்க நல்லா பேசுவாங்க, அப்படிதான் பார்த்தாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ இப்போ டாக்டர் கிட்ட உன்னை உள்ள கூட்டிட்டு போவோம், உள்ள கூட்டிட்டு போகும்போது நீ வந்து அங்க ஏதாவது பேசுன அவ்வளோதான் உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போயிட்டு டாக்டர் கன்சர்ன் கேட்பாங்கல்ல, அந்த இடத்துல கேட்கும் போது வந்துட்டு என்னம்மா உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது, அபார்ஷனுக்கு எல்லாம் கேட்கும்போது லிட்ரலி அவங்க அந்த இடத்துல அலறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாம. டாக்டர் ஏன் அலற, உன்னை யாராவது ஃபோர்ஸ் பண்றாங்களா என்ன ஏதுன்னு கேட்கும்போது உடனே அவங்க மாமியார் வந்துட்டு இல்ல இல்ல இப்போ இவங்க ரொம்ப சின்ன ஏஜா இருக்காங்க, 21 தானே ஆகுது, 21 ஆல்மோஸ்ட் 22 தானே ஆக போகுது, ஸோ எப்படி ஏன் இவ்வளோ சின்ன வயசு, மோரோவர் அவங்க துபாயில் ஒர்க் பண்றாங்க, ஸோ கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னும் போது தான் பொண்ணை ஒரு வார்த்தை கூட அந்த இடத்துல பேச விடலை, ஜஸ்ட் தலையை மட்டும் ஆட்ட வச்சுட்டு, which means doctor she took it as a concern அந்த இடத்துல எடுத்துட்டு போயிட்டு டிஎன்சி பண்ணி முடிச்சாச்சு, அபார்ஷன் பண்ணியாச்சு அந்த இடத்துல. பையன் அது வரைக்கும் அந்த ரோலுக்குள்ளே வரவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ப்ராசஸ் எல்லாமே மாமியார் தான் இருந்து பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை விட பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அபார்ஷன் நடக்குது, மறுநாள் காலையிலே ஃப்ளைட். டாக்டர் லிட்ரலி அட்வைஸ்ட் அந்த பொண்ணுக்கு யூட்ரஸ் வீக்காக இருக்கு, டிஎன்சி பண்ணியிருக்கோம். ஓகே, அந்த பொண்ணு மினிமம் 1 வீக்காவது பெட் ரெஸ்ட்ல இருக்கணும், இல்லைன்னா அந்த பொண்ணோட உயிருக்கே கூட ஆபத்தாகலாம், because blood கம்மியாக இருக்குது, எல்லாமே கம்மியாக இருக்குது. இன்னைக்கு முடியுது, ஈவினிங் முடியுது, டிஎன்சி முடிச்சுட்டு பெங்களூர்ல மறுநாள் காலையில துபாய்க்கு ஃப்ளைட். இவங்களா மனுஷங்களா மிருகங்களா எதுல டிஃபைன் பண்ண முடியும் இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாருமே? மறுநாள் காலையில ஃப்ளைட்டு, அந்த பொண்ணு துபாய்க்கு கூட்டிட்டு போறாங்க. துபாய்க்கு கூட்டிட்டு போகும்போது அந்த பொண்ணுக்கு ஃபுல்லாக ஜேர்னி எல்லாமே ஆயிட்டு திரும்ப she got an infection யூட்ரஸ்ல.
அவங்க ஹஸ்பண்ட் போறாரு கூட.
ஹஸ்பண்ட் கூட போறாரு.
ம்.
லிட்ரலி இப்போ எப்படி சொல்லி அனுப்புறாங்கன்னா, குழந்தை தான் போயிடுச்சுல்ல, இப்போ நீ என் பையன் கூட வாழலாம் அப்படின்னு மாமியாரோட பாயிண்ட் சொல்லி அனுப்புறாங்க துபாய்க்கு. போயிட்டு அனுப்பும் போது என்ன ஆகுது இந்த இடத்துல அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு லிட்டரலி அந்த ட்ராவல் பண்ணது கண்டினியூஸாக போகும்போது அங்கே போயிட்டோன்னே இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல் ஐசியூவில், துபாய் ஐசியூவில் திரும்ப 1 வீக் அவங்க அட்மிட் ஆனாங்க. அப்போ கூட இந்த கூட்டிட்டு ஹஸ்பண்ட் கூட வரல, பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. கொண்டு போய் துபாயில் விட்டதோட சரி, அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போகிறது இல்லை, எங்கே போகிற வரேன்னு சொல்கிறது இல்லை, எந்த கால் பண்ணாலும் அட்டன் பண்ணுறதுல எதுவுமே கிடையாது. கேட்டால் ஒரு நாள் ஒரு 3-4 டேஸ் கழிச்சு கால் பண்ணுறாங்க, எங்கே இருக்கீங்க, நான் எங்கே இருந்தால் உனக்கு என்ன, நீ எதுக்கு? ஸோ லிட்ரலி குழந்தைய அவங்க பிளான் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல குழந்தைய அபார்ட் பண்ணியாச்சு. இந்த பொண்ணை ஏதாவது அந்த பொண்ணோட கேரக்டரிஸ்டிக்ஸை ப்ளேம் பண்ணணும், கேரக்டர் அசாசினேஷன் ஏதாவது பண்ணணும், பண்ணி அந்த பொண்ணே போகிற அளவுக்கு நம்ம பண்ணணும். அந்த இடத்துல நம்ம போய் டிவோர்ஸ்ன்னு கேட்டால் தானே பிரச்சனை இந்த இடத்துல. ஸோ அவளே நம்மளை விட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட் பிளான் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஓகேங்களா? 1 வீக் அந்த பொண்ணு ஐசியூல இருந்து இது பண்ணும்போது இந்த பொண்ணு வந்து என்னது லிட்ரலி இந்த அவங்க அப்பா அம்மாக்கு இந்த பொண்ணு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணல. நம்ம கேட்டோம், நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோன்ற ஒரு விஷயத்துக்கு நம்மள அடுத்த வாரத்தை பேசாம சில அப்பா அம்மா வந்து அந்த இடத்துல என்ன பண்ணிருப்பாங்க, பொண்ணையே கொலை பண்ணி கூட போட்டிருக்கலாம். என் குடும்ப மானத்தை வாங்கிட்டேன், கௌரவத்தை வாங்கிட்டேன். அவங்க என்ன பண்ண, எங்க இருந்தாலும் நீ நல்லா இருந்துட்டு போ, லிட்ரலி அவ்வளவுதான், சொல்லவே கிடையாது. இந்த 1 வீக்லாம் கழிச்சு இந்த பிரச்சனைகள்லாம் ஆன அப்புறம் பொண்ணு வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி சும்மா ஜென்ரலாக பேசும்போது எந்த அப்பா அம்மாவுக்கும் பொண்ணு எப்படி பேசுறாங்கன்றதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்ல. என்னம்மாச்சு என்ன கேட்கும்போது இந்த பொண்ணு அழுதுட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது இந்த இடத்துல அந்த பேரண்ட்ஸை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, பேரண்ட்ஸ் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. எவ்வளோ பேரண்ட்ஸ் நிற்பாங்க, எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க, என் பேச்ச கேட்காம நீ போனல, அனுபவி, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அப்படியே போயிரு, நீ செத்துட்டேன்னு நான் நினச்சிக்கிறேன், இதுதான் சொல்லியிருப்பாங்க நிறைய பேரண்ட்ஸ். பட் இந்த இடத்துல அவங்க சப்போர்ட்டாக நின்னாங்க. அந்த பையன் பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? ஓகே, நான் உனக்கு நாங்கள் சப்போர்ட்டாக நிற்கிறோம், நீ உடனே கிளம்பி கேரளாவா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு லிட்டரலி அந்த பொண்ணு 10 டேஸ் அங்கே பெட் ரெஸ்ட்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் டிக்கெட்ஸ் போட்டு எல்லாமே போட்டு அவங்க கேரளா வந்தாங்க. வந்துட்டு தென் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்ப அந்த பையனுக்கு கீப் ஆன் நாங்கள் கால் பண்ணிட்டே இருக்கோம், எதுவுமே பண்ணுறோம், எடுக்கல. போயிட்டு இருக்கும்போது நாங்கள் நோட்டீஸ் அனுப்புகிறோம், நோட்டீஸ்க்கு எந்த ரெஸ்பாண்டுமே வரல. ஒரு 15 டேஸ் கழிச்சு பையன்கிட்ட இருந்து கால் வருது. கால் வந்துட்டு என்ன, எங்களுக்கு ஒரே ஒரு இது மட்டும் அஷூரன்ஸ் மட்டும் வருது. சரி ஓகே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் வச்சு வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை நம்பி நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சரி ஓகே ஃப்ரம் கேரளா சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லியாச்சு, எல்லாமே ஓகே, நீ துபாய் போமா அப்படிங்கிற மாதிரி போகும்போது அகெயின் அடுத்த ஃபேஸ் ஆஃப் பார்க்கலாம். அந்த பையனோட அடிச்சு டார்ச்சர் பண்ணுறது, வீட்டுக்கே வர்றதில்ல. ஒரு 1 வீக் சுத்தமாக வீட்டுக்கு வரல, எங்கே இருக்க, இருக்கியா சத்தியா எதுவுமே கேட்கல. 1 வீக் கழிச்சு கால் பண்ணும்போது எங்கே இருக்குன்னு கேட்டால் நான் யூஎஸ்ல இருக்கேன், ஆன்சைட் ப்ராஜெக்ட்காக யூஎஸ் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டே இருக்க வேண்டியது. பட் இதுக்கப்புறம் நாங்கள் அந்த பொண்ணுக்கிட்டையும் பேசுகிறோம். என்ன பேசுகிறோம்னா கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இவ்வளோ விஷயங்கள் அந்த பையன் பண்ணிட்டான், எல்லாமே ஆயிடுச்சு, குழந்தைய சாகடிச்சாச்சு, லிட்ரலி மர்டர் தான் இது, குழந்தைய பிளான்ட் மர்டர் தானே பண்ணியாச்சு, உன்னையும் சாவடிக்கிற ஸ்டேஜ் தான் கிட்டத்தட்ட.
ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி பையன் வேணுமா, வேண்டாம், பெட்டர் டிவோர்ஸ் வாங்கிட்டு just proceed with your life, ஏஜும் ஒன்றும் 22 தான் ஆகுது அப்படின்னும் போது, இல்லை எனக்கு அந்த பையன் தான் வேணும். அந்த பொண்ணோட பாயிண்ட் இந்த இடத்துல என்னன்னு பார்த்தா emotionally I got connected with person ஒன்று. ரெண்டாவது அந்த பொண்ணுக்கான பயம் என்னன்னா, இந்த லைஃப்பை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஒரு பிலீஃப் எப்படி இருந்ததுன்னா, பையன் நல்லவன் தான், பையனோட அப்பா அம்மா தப்பு பண்றாங்க, அந்த ஒரு பிலீஃப் இருந்தது. அவன் ரொம்ப நல்லவன், ஏன்னா டேக் கேர் பண்ண விதம் அப்படி அந்த பொண்ணு மனசுல அது ஆழமா ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. பையன் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா, எங்ககிட்ட வரும்போது, பையன் ரொம்ப நல்ல பையங்க, பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க, அவங்க அப்பா அம்மா தாங்க இந்த இடத்துல வெள்ள வெளியே, அவங்கள பிரிச்சுட்டோம் அப்படின்னா இவங்க எங்ககிட்ட வந்துருவாங்கங்க அப்படிங்கிறத கான்செப்ட். சேம் இந்த கேர்ள் அந்த இடத்துல அதுதான் சொன்னாங்க, பையன் ரொம்ப நல்லவன், பையன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கும்போது அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சுட்டா ஐ மீன் நல்லாயிடும், அப்பா அம்மா நீங்க அப்பா அம்மா மட்டும் வார்ன் பண்ணலாம். நாங்கள் நோட்டீஸ்ல எல்லாமே தான் டிராஃப்ட் பண்ணி அனுப்பிச்சோம். Okay, at end of the stage எதுவுமே ஒர்க் ஆகிற மாதிரி தெரியல. தென் பெங்களூர்ல we filed a case.
ஓகே, போடும்போது நாங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல நாங்கள் ரெஸ்டிடியூஷன் போட்டோம், ரீயூனியன் போட்டோம். பையனை திரும்ப வந்து வாழ சொல்லுங்க அப்படின்னும் போது அகெயின் ஒரு ஷாக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பையன் எடுத்துகிட்டு வந்த விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப கரெக்டு, இவ வந்துட்டு she had an illegal affair with other person. பசங்க கையில் எடுக்கிற ட்ரம்ப் கார்டு அதானே ஈஸியாக. ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சோம் அப்படின்னா உடனே அந்த பொண்ணோட கேரக்டர் அசிங்கமாக பேசுறது, அதுதான் எல்லாருமே பண்ணுற விஷயம். ஈவன் சொசைட்டியுமே அதை உடனே நம்பிடும்ல. இதே ஒரு பையனை பற்றி தப்பாக சொன்னா அந்த அளவுக்கு நம்பாத சொசைட்டி, ஒரு பொண்ணு இப்படி நடந்து போனா இப்படி ட்ரெஸ் பண்ணா அப்படின்னு சொன்னா கூட உடனே சொசைட்டி ஆமா இல்ல பொண்ணுனா இப்படி பண்ணக்கூடாது இல்ல கண்டிப்பா அவ பண்ணிருப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிருன்றதுனால literally came with reply that பொண்ணோட கேரக்டர் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ரிப்ளை எடுத்துட்டு வந்தாரு. திரும்ப நாங்கள் அந்த பொண்ணுகிட்ட அப்பயும் கேட்கும்போது என்ன ஆச்சுன்னா, பையன் நல்ல பையன் தான், பையனோட அப்பா அம்மா தான் சரியில்லை. ஸோ பையனை வந்து எங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னா, ஐ மீன் கவுன்சிலிங் எதாவது எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா பையன் வந்துட்டு புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. பட் எதுவுமே ஒர்க் ஆகுற மாதிரி தெரியல. Finally we registered a complaint இந்த ஸ்டேஷன், டொமஸ்டிக் வயலன்ஸ் அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது பர்சன் வந்துட்டு துபாய் கிளம்பி போயாச்சு மீன்வைல். ஓகேவா, இப்போ என்ன வந்து அந்த பர்சன் சைடு வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆன்லைன் ஹியரிங்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. மீன்வைல் என்னன்னா we have registered a complaint in station, side by side வந்து ரெஸ்டிடியூஷன் போயிட்டு இருக்கு, கவுன்சிலிங்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் நடந்துட்டு இருக்கு.
ஓகே, இப்ப டிவோர்ஸ்க்கு ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா ரெண்டு பேரும்?
ஸ்டில் அந்த பொண்ணு வந்து எனக்கு அந்த பையன் தான் வேணும்.
அவர் என்ன சொல்றாரு அவங்க சைட்ல இருந்து?
பையன் என்ன சொல்லுவாங்க, லிட்ரலி அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான். பொண்ணு கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லிடுறா, ஏன்னா அவன் நிறைய பேர் கூட அஃபர் வச்சிருக்கான்னு சொல்லிடு, அப்பதான் வந்துட்டு சேர்ந்து வாழணும்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ பொண்ணை நம்ம ஈஸியாக கழட்டி விட்டுறலாம்.
அப்ப ஸ்டார்டிங்ல இருந்தே இவரும் பிளான் பண்ணி தான் இருந்திருக்காரு.
இதுதான் அவங்களோட பாயிண்டா இருக்கு. எல்லாமே பிளான்ட் அண்ட் எக்ஸிக்யூட்டட் தான். அந்த பையனுக்கு எதுவுமே வந்து கிடையவே கிடையாது மேபி. ஆனால் இந்த பொண்ணு நம்பியிருக்க பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு, நல்லா லவ் பண்ணாரு, காமிச்ச லவ் உண்மை. ஸோ ஆப்வியஸாக அந்த ஒரு ஈஸி கோயிங் பர்சனாக இருந்தால் மேபி நீ என்னடா நீ இல்லைனா போ, எனக்கு இன்னொரு லைஃப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. இவங்க எமோஷனலி கனெக்ட் ஆகிட்டு அவர் ரொம்ப நல்லவர் நல்லவர் நல்லவர். ஏன்னா ஒரு 6 மாதம் பீரியட் என்னை அப்படி நல்லா பார்த்துக்கிட்டாரு. அந்த பொண்ணோட பாயிண்ட் இங்கே என்னவா இருக்குன்னா, அப்படி அவன் ரொம்ப ஃபேக்காக இருந்திருந்தா ஏதோ ஒரு இடத்துல ஃபேக் பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. 6 மாசமும் எப்படி ஒரு பையனால என்னை எப்படி அந்த அளவுக்கு பார்த்துக்க முடியும்? ஓகே சரி, அந்த அளவுக்கு ஒரு பையன் பார்த்துக்கிறான்ல, உன் மேல லவ் இருக்குல்ல, ஏன் அப்பா அம்மா சொன்னா மாறணும்? ஒரு உயிரை கொல்றது தப்புன்னு தெரியும்ல, ஒரு பொண்ணை அடிக்கிறது தப்புன்னு தெரியும்ல. அதே பையன் தான் வாயால சொன்னது, லைஃப்பை லீட் பண்ண போறது நீயும் நானும் மட்டும்தான், உன் அப்பா அம்மாவும் என் அப்பா அம்மாவும் உள்ள வர போறது இல்லைன்னு சொன்னா அதே பையன் இப்போ எப்படி அப்பா அம்மா பேச்சு கேட்டுட்டு ஆட முடியும்? இந்த இடத்துல அப்பா கூட சோ சைலண்ட், உண்மையே சொல்லணும்னா ஜஸ்ட் தலையாட்டி தான் அவர் இந்த இடத்துல. ஓகே, இந்த இடத்துல ஃபுல் எக்ஸிக்யூஷன், பிளானிங், மேப்பிங் எல்லாமே பார்த்தோம்னா மாமியார் கேரக்டர் தான் A to Z கம்ப்ளீட்டா. என்ன விஷயம் at the end of the day, நாங்கள் பார்த்து வச்ச பொண்ணு நீ கட்டணும், அவ்வளோதான். இவ எவ்வளோ நல்லவளா வேணா இருந்துட்டு போட்டோம், அந்த 100 சவரன் நகை எனக்கு வேணும், கார் எனக்கு வேணும், வீடு எனக்கு வேணும், ஓகே அதுதான் எனக்கு வேணும். நீ அதுக்கப்புறம் என்ன வாழ்றியோ என்ன பண்றியோ அது உன்னோட விஷ்.
இப்படிதான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு லிட்டரலி.
லைஃப் எப்படி போனாலும் பரவாயில்ல, ரெப்புடேஷன் முக்கியம், ஸ்டேட்டஸ் முக்கியம்.
ஸ்டேட்டஸ் ரெப்புடேஷன் முக்கியம். ஏன் இந்த பொண்ணே, இந்த பொண்ணு எந்த விதத்துலையும் குறை கிடையாது. ஓகே, அவ்வளோ அழகா இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாருமே சொல்ற விஷயம். ரெண்டாவது even equal to that of men அவங்களும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஃபேமிலியை நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, எந்த குறை இருக்கு இந்த பொண்ணுக்கிட்ட? எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் என்ன விஷயம், நாங்க பார்த்த பொண்ணு கிடையாது. சிம்பிளி இதுதான் ஒரே விஷயம். இந்த இடத்துல அந்த பையன் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கணும்ல. ஏன்னா அந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல லவ் ப்ரப்போஸ் பண்ணல. வேண்டான்ற அந்த ஒரு பொண்ணை நான் செத்து போயிருவேன்னு சொல்லி இப்போ யாருக்குமே ஒரு கன்சர்ன் வரும்ல, நமக்காக ஒருத்தர் சாகுறேன்னு சொல்லும் போது ஆப்வியஸா அந்த ஒரு ஃபுல் நம்மளோட ஃபுல் இதை வந்து அவங்க கிட்ட கொடுத்துருவோம்ல. இவ்வளோ சொல்றியா, ஓகே நான் உன்னை இனிமே எப்படி நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல அந்த பொண்ணு ஸ்டில் ஸ்டிக் ஆன் இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பிலீஃபை கிரியேட் பண்ணிட்டு இப்போ எல்லாருமே இந்த இடத்துல அந்த பொண்ணு தப்பு பண்ணிட்டா, பொண்ணு வந்துட்டு she got பிரெக்னென்ட்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது யார், இதெல்லாமே ஒரு பேஸ் யார் கொடுத்தா, யார் ஹோப் கொடுத்தா அந்த இடத்துல? அந்த பையன் ஹோப் கொடுக்காம அந்த பொண்ணு போலியே. ஈவன் பையனோ பொண்ணோ கன்சென்ட் இல்லாமல் எதுவுமே நடக்கவே நடக்காது அந்த இடத்துல. இப்போ பிரெக்னென்ட் ஆறாங்க ஒரு பொண்ணு அப்படின்னும் போது அந்த இடத்துல அந்த பையனோட கன்சென்ட்டோட தானே அது நடந்துச்சு. அந்த லவ்ன்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி தானே அது நடந்தது. ப்ராமிஸ் ஃபார் மேரேஜ்ன்றது நடந்தது. இந்த இடத்துல கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் தானே அகைன். நம்ப வச்சு ஒரு பொண்ணை ஏமாத்துறது, ஒரு கொலை பண்ணது, எல்லாமே இந்த இடத்துல நடந்திருக்குல்ல.
இல்ல அப்படி நம்ம கேஸ் போடணும்னா அவங்க அம்மா மேலேயே சேர்த்து போடலாம்ல.
போட்டிருக்கோம். That is what domestic violence file பண்ணியிருக்கோம். ஓகே, ரீயூனியன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நாங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸ் வேணான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். Because அந்த பொண்ணு சேர்ந்து வாழணும் வாழணும் வாழணும்னு சொன்னதுனால. But at end of the day ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது we have included all those things. பொண்ணு, ஃபேமிலி எல்லாருமே எடுத்துகிட்டு வந்து. இந்த இடத்துல பையன் மட்டுமே ரோல் கிடையாதுல்ல. பையனோட அம்மா, அப்பா ஈவன் எல்லாத்துக்குமே அவர் அமைதியாக தானே இருந்தார். Which means அவரும் தூண்டியிருக்காருல்ல, அவருமே கூட இருந்திருக்காருல்ல. தப்பு செய்கிறவங்களை விட செய்ய தூண்டுறவங்களும் கூட இருக்கவங்களுக்கும் தண்டனை தானே.
நோ சொல்லாத வரைக்கும் அமைதியா இருந்தாலும் அது ஓகே மாதிரி தானே.
ஸோ அது கண்டிப்பா which means an acceptance again. அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்றீங்க, அவளும் ஒரு பொண்ணு தானே, ஒரு உயிரை கொல்றீங்களேன்னு அவர் ஏதாவது பேசிருக்கலாம். பேசலையே அந்த இடத்துல. அப்ப அமைதியா இருந்தாருன்னா எனக்கு எல்லாமே சம்மதம். ஸோ that even நான் ரொம்ப சைலண்டாக இருந்தாலும் நான் உங்க கூட ஆக்ட்ல எல்லாமே நான் இருக்கேன்னு தானே அர்த்தம். ஸோ ஈவன் எல்லாருமே இன்க்ளூட் பண்ணி தான் we have filed a complaint, cases going on side by side.
புரியுது. அப்ப இங்க இருக்கிறவங்களுக்கே நிறைய பிரச்சனை அப்படின்னா இங்க இருந்து அப்ராட் போறோம், நம்ம அங்க போய் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது இருக்குல்ல.
கண்டிப்பா கல்ச்சர் பாருங்க, அதுதான் சொல். இதுல வந்து உங்களுக்கு ஒரு ரிவர்ஸ் கல்ச்சர் என்னன்னா, எப்பவுமே பசங்க they want live in, பொண்ணு ரொம்ப உயிரா சுத்தி சுத்தி வருவாங்க. பட் இந்த விஷயம் வந்து kind of great shock that பொண்ணு எனக்கு கடைசி வரைக்கும் பிஃபோர் டே ஆஃப் மேரேஜ் வரைக்கும் அவங்க கேட்ட விஷயங்கள் என்னன்னு பார்த்தோன்னா, எனக்கு எதுவுமே சரி வர மாதிரி தெரியல, பெட்டர் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நான் வளர்த்துக்கிறேன் அன்னைய வரைக்கும். பட் ஆனா அவங்களோட பிளானிங் என்னன்னா, இந்த பொண்ணை வச்சு வாழ்றதோ லைஃப் கொடுக்கறதோ கிடையாது, எப்படியாவது குழந்தைய வந்து அபார்ட் பண்ணிடணும். ஏன்னா நாளைக்கு இவ குழந்தையோட வெளியே போய் வாழ்ந்தாலும் நம்ம அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோட இன்னொரு டாயின்னு கூட சொல்லலாம். பொண்ணு அப்படித்தானே இன்னைக்கு எல்லாருமே பாக்குறாங்க. பணம் காய்க்கிற மரமாவோ இல்ல செக்ஸ் டாய்ஸாவோ அந்த மாதிரி தானே பாக்குறாங்க. நம்ம இன்னொரு ஒரு பொண்ணை லைஃப்குள்ள கொண்டு வரும்போது நாளைக்கு எங்க இருந்தாலும் இவ வந்து பிரச்சனை பண்ணா ஏதாவது கேட்டா அப்ப என்ன பண்ணலாம்?
எவ்ளோ கிரிமினலா யோசிச்சிருக்காங்க.
இல்ல, இப்பெல்லாம் யோசிக்க மூவில கூட இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப நம்ம சொல்றோம் மூவியை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்கன்னு இல்லையா? பட் மூவில கூட இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் கிடையாது இல்ல. இப்ப நம்ம ஆக்சுவலி எல்லாரும் சொல்ற விஷயம் கரெக்ட் தான். நிஜ வாழ்க்கையை பேஸ் பண்ணி தான் மூவி ஸ்கிரிப்ட் எழுதுறாங்கன்றது 200% ஆன இதெல்லாம் வந்து மூவியா எடுக்கிறது கூட எல்லாருமே பயப்படுவாங்க.
கண்டிப்பா.
Because ஈஸியா அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும் பீப்புள் அப்படின்னு. பட் அதான் சொன்னீங்க, ஒரு நாள் கோர்ட்டுக்கு போய் வந்து சும்மா நின்று பாருங்க கூட, you will come to know அப்படி இருக்கும் உங்களுக்கு, இதெல்லாம் கூட நடக்குமா மிஞ்சுற அளவுக்கு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது.
புரியுது. ஸோ விமன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா போல்டா இருக்கணும் அப்படிங்கறத நீங்க சொல்லும் போது எனக்கு தெரியுது.
கண்டிப்பா
பட் நெக்ஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் பத்தி பேசுவோம்.
கண்டிப்பா, sure.
Thank you so much.
Thank you so much.
தன்னானே தன்னானே Ruby.